ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியான கோவக்காய் பொரியல் வந்து சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோவக்காவை நல்லா கழுவி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு வெஜிடபிள் கட்டர் எடுத்து அதில் வந்து ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து நான் கட் பண்ணுறது மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இன்னும் கோவக்காவை ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணலாம். பொரியல்னாலே ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு கொஞ்சமாக வத்தல் தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கையால் நல்லா விரசி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கிற பக்குவம் வரும்போது மசாலாவில் தடவி வச்சுருக்க கோவக்காவை நல்லா பொரித்து எடுக்கணும். கோவக்காய் பொரியலை வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மொதல் இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் இந்த பக்குவத்தில் வந்து நம்ம நல்லா எண்ணெயிலேருந்து அதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த கோவக்காய் பொரியலை வந்து ரசம், சாம்பார், வெறங்குழம்பு, மோர் குழம்பு இது எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.